சிம்பிளாக டேஸ்டியான முருங்கைக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். தொக்கு பண்ணுறதுக்கு அடுத்த கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, பத்து பல் பூண்டு, பத்து போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் முருங்கைக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதா. இந்த முருங்கைக்காய் தொக்கை கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.